Hello everyone, Erode book festival வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதுக்கு முன்னாடி பார்ட் ஒன் வீடியோ போட்டிருப்பேன். இது செகண்ட் பார்ட்டு. பார்க்காதவங்க பார்த்துட்டு இது செக் பண்ணி பாருங்கள். என்னென்ன ஸ்டால்ஸ் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்கேன். இது வந்து பாரதி புத்தகாலயம். இங்கே வந்து குழந்தைங்களுக்கான நிறைய புக்ஸ் வந்து வச்சுருப்பாங்க. ஆயிஷா அவங்களுடைய புக்ஸு, இந்த மாதிரி நிறைய ஆத்தர்ஸ், வாண்டு மாமா அவங்களுடைய புக்ஸு, விக்ரமாதித்தன் கதைகள் எல்லாமே இருந்துச்சு. நிறைய க இருக்குது. பெரியவங்களுமே படிக்கிறதுக்கு நிறைய நாவல்ஸுமே வந்து இங்கே இருக்குது. சிறுவர் இலக்கியம், கல்விசார் நூல்கள் எல்லாமே வந்து இந்த ஸ்டாலில் நமக்கு கிடைக்கும். பார்த்திங்கன்னா அடுத்தது மயிலவன் பதிப்பகம், சட்டம் சார்ந்த நூல்கள் எல்லாமே வந்து அங்கே அவைலபிளாக இருக்குது. இங்கே வந்து டுவெண்ட்டி ருப்பீஸ்க்கே வந்து ஒரு சில ஸ்டாலில் வந்து குழந்தைங்க புக்ஸ் வந்து கிடைக்கும், அங்கே போட்டிருப்பாங்க. இங்கே வந்து எனி புக் ஃபார் ஹண்ட்ரட் அப்படிங்கிற மாதிரி நிறைய இங்கிலீஷ் புக்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. நைன்டி நைன் மேலேயே போட்டிருப்பாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா. அடுத்தது Sri Balaji book seller and distributor. இங்கேயுமே ஃபுல்லாக இங்கிலீஷ் புக்ஸ் தான் இருந்துச்சு. அடுத்தது யாவரும் பப்ளிகேஷன். இங்கே வந்து நிறையா ஃபேமஸான புக்ஸு, யங் ரைட்டர்ஸோட புக்கு, லக்ஷ்மிகர், கிருஷ்ணமூர்த்தி அவங்களுடைய புத்தகம், நிறைய ஃபேமஸ் ரைட்டர்ஸ் இங்கே இருக்காங்க. கண்ணன் அவங்களுடைய புத்தகம், மயிலஞ்சி சின்னப்பன் அவங்களுடைய புத்தகம், கொத்தாலி தட்டாம்பாறை தட்டு ரமேஷ் பிரதன் அவங்களுடைய புத்தகம். இங்கே அப்புறம் வந்து புதுப்புனலில் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் வந்து கொடுக்குறாங்க. செட்டாக ஒரு வச்சுருந்தாங்க. எந்த புக் எடுத்தாலும் டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃப். எல்லாமே நியூ கலெக்ஷன் தான். கானாசு அவர்களுடைய படைப்பு, சுஜாதா அவங்களுடைய புதுமை பித்தன் அவங்களோடது, அந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. ஏன்னா மற்ற பக்கம் டென் பர்சன்ட் தான் இருக்கும், இங்கே வந்து டுவெண்ட்டி பர்சன்ட். இங்கே பார்த்தீங்கன்னா எம்ஜி சுரேஷ் அவங்களோட புக் வந்து பத்தெண்ணம் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அந்த ப்ரைஸ் கொடுக்குறாங்க. இது வந்து வள்ளி பதிப்பகம். இங்கே வந்து பிரபஞ்சன் அவங்களுடையது. அது மட்டும் இல்லாமல் எல்லாமே இருக்கும். காலச்சுவடு என்னென்னலாம் கிடைக்குமோ அந்த புத்தகங்கள் எல்லாமே.
ரூட்ஸு, கூகை, வாசிப்பது எப்படி, பெண், இங்கே எல்லா ஃபேமஸான புத்தகமே வாங்கிடலாம். இந்த ஒரு இந்த மாதிரி ஒன் ஆர் டூ எஸ்ராவுடைய கலெக்ஷனு, இந்த மாதிரி சில ஸ்டால்ஸ் போய் வாங்கினா எல்லாமே பார்க்க முடியாதவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி ஸ்டால் வந்து செக் பண்ணிக்கலாம். வள்ளி பதிப்பகம், அதுக்கப்புறம் மீனாட்சி, திருமகள் நிலையம், இந்த மாதிரி சில ஸ்டால் போனாலே போதும். காலச்சுவடு இங்கேயே வந்து கிடைக்கும் அவங்களுடைய புத்தகமுமே. பணவாசம் ஒரு ரெண்டு மூணு ஸ்டாலில் நான் பார்த்தேன். நா முத்துக்குமார் அவங்களுடைய புக்ஸு இங்கே இருந்துச்சு. ராஜேஷ்குமார் அவங்களோடது, இந்திரா சவுந்தரராஜன் அவங்களுடைய புத்தகம், லக்ஷ்மி அவங்களுடையது, சிவசங்கரி அவங்க புக்கு, பாலகுமாரன், இங்கே கீழே பார்த்தா தஸ்தாவஸ்கியோட புக்கு, சுகி சிவம், பாரதி பாஸ்கர், கோபிநாத், த ஆலிசோல் உலகு அந்த புக். அடுத்தது வம்சி. வம்சி வந்து கோயம்புத்தூர் கூட வரல, ஆனால் இந்த தடவை ஈரோடு வந்திருந்தாங்க. இந்த ஸ்டாலுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஸ்டால்னு நம்ம சொல்லலாம். எனக்கு ஒரு புக் வந்து இங்கே வாங்கணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எதுவுமே வாங்கலை. தான் இந்த புக் தான், நிலம் பூத்து மலர்ந்த நாள், தாமிரபரணியில் கொல்லப்படாதவர்கள், மாரி செல்வராஜ் அவங்களோட புக்கு, பசி காதல் பித்து அந்த புக்கு, சூர்பனகை, இந்த புக்ஸ் எல்லாமே வந்து இங்கே இருக்கும். கந்தர்வன் கதைகள் வந்து இங்கே வச்சுருந்தாங்க. ப்ரைஸ் எவ்வளவோ அதிகமாக தௌசண்ட் பக்கம் போட்டிருந்தாங்க. கோயம்புத்தூர் புக் ஃபேரில் வந்து டூ ஹண்ட்ரட்க்கு வான்கோலை கொடுத்துருந்தாங்க. அப்போ நான் வாங்கின அந்த புத்தகம். ஸ்பைடர், இங்கே வந்து ஃபுல்லாக இங்கிலீஷ் புக்ஸு, குழந்தைங்களுக்கான இங்கிலீஷ் புக்ஸு, தமிழும் இருந்துச்சு. அகஸ்தியர் இதுக்குள்ளெல்லாம் போகலை. விகடன், விகடனில் தெரியும் முகில் அவங்களுடைய புக்கு, ஓஷோ அவங்களுடையது, நீரதிகாரம், இந்த மாதிரி புத்தகங்கள், ஓஷோவோடது, நா முத்துக்குமார் அவங்களுடைய புத்தகங்கள், சு வெங்கடேசன் ஐயா அவங்களுடைய புத்தகம் எல்லாமே வந்து இங்கே அவைலபிளாக இருந்துச்சு. சுஜாதாவோட புக்ஸுமே இருக்கும். தமிழ் தேச புத்தக அங்காடி, இங்கேயுமே ஃபேமஸான புக்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. சாகித்ய அகாடமி, இங்கே தாண்டு அந்த புக்கெலாம் இருந்துச்சு. இதெல்லாம் என்னோடய விஷ் லிஸ்ட்டில் இருக்குது. பட் இப்போது ஒன்று அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நான் விட்டாச்சு. இங்கே இருக்கிற புக்ஸ் எல்லாமே ரொம்ப ஃபேமஸான புக்காக தான் இருக்கும். சரி, இன்னும் அதுக்கெல்லாம் படிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் நமக்கு அப்படின்னு சொல்லி ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே எதுவுமே வாங்கலை. லாஸ்ட் டைமே அப்படி தான் நினச்சிட்டு வாங்கலை.
நிறையா நல்ல நல்ல கலெக்ஷனு. போய் ஜஸ்ட் ஒன்ஸ் விசிட் பண்ண வேண்டிய ஸ்டாலில் ஒன்று இதுவும். பிரபஞ்சன் அவங்களுடைய புத்தகமே இருந்துச்சு. இது வந்து ஒரு யூனிவர்சல். அங்கே மேலே என்னென்ன இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இது ஃபுல்லாக இங்கிலீஷ் புக் ஸ்டாலு. ஒரு சில ஸ்டாலில் ஹண்ட்ரட்க்கு, ஒரு சில ஸ்டாலில் டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரியுமே கொடுக்குறாங்க. கொஞ்சம் செகண்ட் ஹேண்டாக இருக்கும் அது. யூஸ் நேஷ்னல் புக் ட்ரஸ்ட்டு. இதில் வந்து மூணு புத்தகம் வந்து ஒருத்தங்க எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்க. கண்டிப்பாக இந்த புத்தகம் வந்து வாங்கிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அது என்ன புக்குன்னு நான் காமிக்கிறேன் வரும்போது. அவன் காட்டை வென்றான், கரையான், அந்த புக்கு தான் மூணுன்னு காமிச்சிருந்தேன் இல்லையா? அது மூணும் ரொம்ப நல்ல புக்கு, வாங்கிருங்க அப்படின்னு சொன்னார் நற்றிணையில் ஒருத்தர். அவர் வந்து நான் கோயம்புத்தூர் புக் ஃபேரில் இருக்கையிலையுமே வந்து எனக்கு நிறையா புக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டே இருந்தார். இது இதை ட்ரை பண்ணுங்கள், இதை படிங்க அப்படின்னு சொல்லி. ஹார்பர் கொலின்ஸு, இயல்வாகை, உயிர்மை பதிப்பகம். இங்கே வந்து என்டையர் சுஜாதா அவங்களுடைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. அது இல்லாமல் மனுஷ்ய புத்திரன் அவங்களுடைய ஸ்டால் தானே, ஸோ அவருடைய புக் எல்லாமே இருக்கும். அடுத்தது டிஸ்கவரி. இங்கே வைரமுத்து அவங்களுடைய புக்கு, நா முத்துக்குமார் அவங்களோடது, வேல ராமமூர்த்தி, பிரபஞ்சன். இது வந்து திருக்குறள் புக் இங்கே இருந்துச்சு. இது வந்து என் ஃப்ரெண்டுக்கு, நான் ஃப்ரெண்டோட அவங்க வீட்டுக்கு வாங்கிட்டு போயிருந்தேன். அடுத்தது நற்றிணை. இங்கே ஆஃபர்ஸ் எல்லாமே கீழே போட்டிருப்பாங்க. தாயெல்லாம் டூ ஹண்ட்ரட்க்கு கொடுக்குறாங்க. என் சரித்திரம் அது வந்து டூ ஹண்ட்ரடு. புதுமைப்பித்தனுடைய அந்த தொகுப்பு த்ரீ ஹண்ட்ரடு. அது வாங்கினோம்னா வரலாறு அதுவுமே சேர்த்தி கொடுக்குறாங்க. பாரதியார் அவங்களுடைய கவிதைகள், நகுலன் அவங்களுடைய படைப்பு, பார்த்திபன் கனவு, எல்லாமே நிறைய ஆஃபர்ஸ் இங்கே கிடைக்கும். அசடன் அது வந்து நைன் ஹண்ட்ரட்க்கு. சூதாடி, பிரம்மாஸ்திரம். பிரம்மாஸ்திரமே கண்டிப்பாக வாசிங்க அப்படின்னு வந்து ஆப்போசிட் ஸ்டாலில் வந்து இருந்தவர் வந்து எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணார். கானாசு அவங்களுடைய புத்தகம்.
கிழக்கு பதிப்பகம், இங்கே சுஜாதா அவங்களுடைய கலெக்ஷனு. கண்ணதாசன் பதிப்பகம், வனவாசம் பணவாசம் பக்கம் பக்கம் வச்சுருக்காங்க. பாரதி பப்ளிகேஷன். இங்கே வந்து நைன் ஹ நைன்டி நைனுக்கு இங்கிலீஷ் புக்ஸு எது எடுத்தாலும். தமிழினி. இங்கே வந்து லாஸ்ட் டைம் நான் கோயம்புத்தூர் புக் ஃபேர் போனப்போ ஒருத்தர் பெரியவங்க ஒருத்தங்க இருந்தாங்க. அவர் வந்து நிறைய புக் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான புக் வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. இங்கே வந்து ஜெயமோகன் அவங்களுடைய கலெக்ஷனுமே இங்கே இருந்துச்சு. ஆனால் இந்த டைம் அவர் இல்லை, வேற ஒருத்தங்க தான் இருந்தாங்க. அது எல்லாமே நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன் லாஸ்ட் டைம் அவர் சொன்னது. இது லோட்டஸ் மல்டிமீடியா, ஜீரோ டிகிரி. இவங்க வந்து ஒரு சில பக்கம்தான் வருவாங்க. லாஸ்ட் டைம் வந்து திருப்பூருக்கு கூட இவங்க வரல. ஆம்னி, இது வந்து கோயம்புத்தூரில் தான் இருக்குது இந்த ஸ்டாலு. பெரியாரோட புக் ஃபுல்லாக ஒரு ஸ்டாலில் இருந்துச்சு. அவங்களோடது அண்ணா அவங்களுடைய புத்தகங்கள். சக்தி பப்ளிஷிங். இப்போ கவர்மெண்ட் எக்ஸாமுக்கெல்லாம் ட்ரை பண்ணுறேன்னா கண்டிப்பாக இந்த ஸ்டால் விசிட் பண்ணலாம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு ஸ்டாலுமே இருந்துச்சு, புதுசாக இந்த தடவை போட்டிருந்தாங்க. சிக்ஸ்த்து சென்ஸு. இங்கே விஜயகாந்த் அவங்களுடைய புத்தகங்கள் இருந்துச்சு. ஒன்று தான் இருந்துச்சு, அவரோட ஒரு புத்தகம் இருந்துச்சு. முகில் அவங்களுடைய புத்தகம். இந்த ஸ்டால் வந்து ஃபுல்லாக இங்கிலீஷ் புக்ஸு. நான் இங்கிலீஷ் புக்ஸ் வந்து மோஸ்ட்டாக ஆன்லைனில் தான் வாங்குவேன். இது வள்ளலார் புக் ஹவுஸ். இங்கேயுமே ஃபேமஸான புக்ஸ் எல்லாமே இருந்துச்சு. இங்கே வந்து கவிதை அங்கே ஃபேமஸ் இல்லை, அப்துல் ரஹ்மான், வஉசி. இங்கே வந்து ஸ்கூல் ரிலேட்டடாக ஸ்டாண்டர்ட் வைஸ் புக்ஸ் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. வேணுங்கிறவங்க அந்த மாதிரி போய் கலெக்ட் பண்ணிக்கலாம். ஒரு ஹாஃப் அ டே வரைக்கும் கூட்டம் இருந்திருக்கும் போல். ஒரு டூ ஓ கிளாக் வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய சுற்றிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. எதிர்வெளியீடு. நான் எங்கேயும் எதுவும் வாங்கலை, எங்கேயுமே வாங்கலை. மொத்தமாக ஒரு டூ டுவெண்ட்டி ஒன் ஸ்டால் இருக்குது. நீட்டாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸ்டால் ஸ்டால்ஸ் எல்லாம் கன்ஃபியூஸ் ஆகாத மாதிரி கரெக்டாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டால்னே சொல்லலாம். நிறையா ஸ்டால் நான் கவர் பண்ணல, ரொம்ப ஃபேமஸாக இருக்க ஸ்டால் மட்டும்தான் நான் கவர் பண்ணுற மாதிரி பண்ணியிருப்பேன்.
இந்த ஸ்டாலில் நிறையா டைம் ஆஃபர் கொடுப்பாங்க. அதை பார்த்து நம்ம வாங்கினா நமக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இது ஃபுல்லாக எக்ஸாம்ஸ்க்கு. கண்டிப்பாக எல்லோரும் விசிட் பண்ணி பாருங்கள். ஹிகின் பாத்தம்ஸ் இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்டாலு. ஃபுல்லாக இங்கிலீஷ் புக்ஸ் நிறையா இருக்குது. One or two Tamil books கொஞ்சம் இருந்துச்சு. இது வந்து ஸ்டால் டீட்டெயில்ஸ். Thanks for வாட்சிங்.